புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் முப்பத்தி ஒன்பது. அவன் சுற்றி வளைக்கவில்லை, வெட்கப்படவில்லை, வார்த்தை தேய்க்கவில்லை. முகத்தை இறுக்கமாய் வைத்துக்கொண்டு கிணற்றடியின் அருகம்புல்லை ஒடித்து பல்குத்தி கொண்டே சொன்னான், எனக்கு கல்யாணம் பண்ணி வையே. செல்லத்தாயி விதவையான அதிர்ச்சியிலிருந்தே இன்னும் மீளாத காலம். இவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, எங்க ருசி கண்டானோ, பேயறைந்த ஆளாய்ப் போனார் பேயத்தேவர். பெண் பார்க்க போனார்கள். கடமலை குண்டில் இறங்கி உள்காட்டு ஒத்தையடி பாதையில் மூன்று மைல் நடந்தால் கருவேலங்காட்டுக்கு பின்னால் இங்கேதான் இருக்கேன் என்று சொல்லும் காக்கிவாடம்பட்டி. கதவுள்ள வீடுகளையும் கதவுக்கு வசதியில்லாத கதவு தேவைப்படாத குடிசைகளையும் சேர்த்தால் ஐம்பதுக்குள் வீடுகள் தேரும் அந்த ஊரில். பேயத்தேவர் கோஷ்டி காக்கிவாடம்பட்டி எல்லையை அடைந்து கழுவத்தேவர் வீடு எது என்று விசாரித்தபோது புதரோரம் காலைக்கடன் கழித்து கொண்டிருந்த கிழவன் நாங்காற்றேன் என்று கூடவே வந்துவிட்டான். தெருச்சகதி கடந்து வாசலில் கட்டி கிடந்த ஆடு மாடுகளை விரோதித்து கொள்ளாமல் வாசல் கடந்து நடைபாதை சாணியில் வழுக்காமல் முன்னேறிய போது, வாங்கய்யா வாங்க, எல்லாரும் வாங்க என்று வரவேற்ற கழுவத்தேவர் நிலைப்படியில் தலையடித்து கொண்டு அவசரமாய் உள்ளோடி மேல் சட்டையை தலைவலியே போட்டபடி திரும்பி வந்தார். ஊரில் மழை தண்ணி பேசி, விவசாயம் பேசி, விலைவாசி பேசி பெண் பார்க்கும் விஷயத்தை மெல்ல ஆரம்பித்த போது சொம்பில் இருந்த காப்பி தண்ணியை இருந்த இரண்டு டம்ளரை மாற்றி மாற்றி கழுவி ஒவ்வொருவருக்காய் ஊற்றி கொடுத்து கொண்டே வந்தாள் அவள். பாதிக்கண்ணால் அவளை முழு பார்வை பார்த்த சின்னு பக்கத்தில் இருந்த உள்ளூர் பெருசின் தொடை கிள்ளிச் சொன்னான், பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு. ஏல விவரங்கெட்டவனே, அவ கழுவத்தேவன் ரெண்டாவது சம்சாரமடா, பொண்ணுக்கு சின்னாத்தா, பொறுமையாயிரு, பொண்ணு வருவா. பெருசு அவனை ரகசியமாய் காது கடித்து மானம் காத்தார். பொண்ணு முகம் லட்சணம், ஆனால் முற்றாத தேகம், வளராத வாழைக்குருத்து மாதிரி. ஆயிரம் பொய்களுக்கு ஒன்றிரண்டு குறையச் சொல்லி கல்யாணத்தை முடித்து விட்டார் கழுவத்தேவர். சின்னுவின் இல்லறம் நல்லறமாய் இல்லை. ராத்திரி தாம்பத்தியம் என்ற ஒன்றை தவிர குடித்தனத்தின் மற்ற அம்சங்களில் அவனுக்கு பொறுமையில்லை. கல்யாணம் என்பது இன்னொரு உயிரின் மனசு, உடம்பு, வயிறு மூன்றையும் திருப்தி செய்வது என்ற உண்மைகளோடு அவனால் ஒத்துப்போக முடியவில்லை.